சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பனந்தாள் அருணஜடேஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்றாகும். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். தாடகை என்ற பெண் இத்தல சிவனுக்கு மாலை சாத்தும் போது அவளது மேலாடை நழுவியது. எனவே மாலை சாத்த முடியாமல் அப்பெண் வருந்திய போது அந்த பெண்ணுக்காக சிவன் மனம் இறங்கி தன் தலையை சற்று சாய்த்து கொடுத்தார். தாடகையும் மாலையை அணிவித்து வணங்கி சென்றாள். இத்தல அம்மன் பெரிய நாயகி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். இத்தலம் மட்டுமே பெண் நாகமாக நாகக்கண்ணி வழிபாடு செய்த தலமாகும். இரண்டு ஆண் பனமரங்கள் இக்கோயில் தலவிருட்சமாக இருப்பது சிறப்பு. சர்ப தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. குறிப்பாக பெண்களுக்கான தோஷ நிவர்த்தி தலம் இது. கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் நாகக்கண்ணி தீர்த்த குளம் உள்ளது. இத்தலத்தை புகழ்ந்து சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பதிகம் பாடியுள்ளனர். கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோயில் உள்ளது. காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை கோவில் திறந்திருக்கும்.